வணக்கம். ஈரோடு ரயில்வே காலனி நுழைவு பாலத்தில் மேல் பகுதியில் பொங்கல் பானை விற்பனைக்கு வந்திருக்குது. இரநூத்தி எண்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் விற்ப விற்பனை ஆகுது. கலர் பொங்கல் பானை அழகழகாக இருக்குது பாருங்கள். ஆரம்ப விலை இரநூத்தி எண்பது சொல்லியிருக்காரு கடைக்காரரு. அதிகபட்ச விலை தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்குது. இரவு நேர பதிவு இது. பல வண்ணத்தில் பானைகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பூ வேலைப்பாடுகளுடன் நட்சத்திர வேலைப்பாடுகளுடன் இந்த பானைகள் அழகாக இருக்குது. தமிழர் திருநாள் தை திருநாளை இந்த அழகான பானைகளை கொண்டு நம்ம வீட்டில் பொங்கலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற அதே நேரம் இந்த மண்பானை தொழிலாளர்களுக்கும் நாம் பானை வாங்குறதுனால ஒரு வருமானம் கிடைக்கும். இதை நம்பி இவங்க வியாபாரம் பண்ணுற இந்த வியாபாரிகளுக்கும் ஒரு மன வருமானம் கிடைக்கும். குறிப்பாக மண்பானை தொழிலாளர்கள் இந்த பொங்கல் பானை விற்பனையில் ஒரு வருமானத்தை பார்ப்பாங்க. நம்ம எத்தனையோ செலவு பண்ணுறோம்.
ஒரு வண்ணமயமான இந்த பானையை வாங்குறதுனால அவங்களுடைய வ வாழ்வாதாரம் உயரும். பானைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஈரோடு ரயில்வே காலனி நுழைவாயிலத்தின் மேல் பகுதியில் இந்த பானைகள் விற்பனைக்கு ஆகிட்டுருக்குது. அது இல்லாமல் இவங்க வீட்டு உபயோகத்துக்கு தேவையான மண்பானை விற்பனையும் செஞ்சிட்ருக்கிறாங்க. வீட்டு உபயோகத்துக்கு தேவையான மண்பானை விற்பனை செஞ்சிட்ருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, வீட்டு உபயோகத்துக்கு தேவையான மண்பானை விற்பனை நடந்துகிட்ருக்குது. உங்கள் வீட்டுக்கு ஒரு பானை அவசியம் வாங்குங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர் அனைவருக்கும் சொல்லி இந்த மண்பானை வாங்கினா மண்பானை தொழிலாளர்கள் இல்லங்களையும் பொங்கல் வைக்க நாம் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். மண்பானை தொழிலாளர்கள் வளம் காக்க இந்த பதிவு, இது நம்பி இருக்கும் வியாபாரிகளுக்கான பதிவும் இது. அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.